அனைவருக்கும் வணக்கம். கோயிலில் பிரசாதமாக கொடுக்கப்படும் எலுமிச்சை பழத்தை இப்படி மட்டும் நம்ம பயன்படுத்தக்கூடாது. என்ன அப்படின்றத பார்க்கலாம். நம்ம கோயிலுக்கு போறோம் அப்படின்னா வெறுங்கையோட போகக்கூடாது. அர்ச்சனை தட்டோ பூவோ லெமன் மாலையோ நம்மளால முடிஞ்ச ஏதாவது ஒரு பொருளை வாங்கிட்டு தான் நம்ம கோயிலுக்கு போகணும். அதுக்கு பதிலாக அர்ச்சகர் நமக்கு திரும்ப கொடுக்குற எலுமிச்சை பிரசாதத்தை வீட்டுக்கு எடுத்துட்டு வரோம் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த செய்யக்கூடாது. பூஜை அறையில வைக்கிற அந்த லெமன் காஞ்சி போச்சு அப்படின்னா எதுவும் பிரச்சனை இல்லை. அழுகிருக்கு அப்படின்னா கண் திருஷ்டி இருக்கு, அந்த கண் திருஷ்டி அதோட நம்ம விட்டு விலகுது அப்படின்றத அது உணர்த்தும். அந்த எலுமிச்சை பழம் நீங்க 1 2ங்கும் போது பூஜை அறையில வைக்கலாம். அதுக்கு மேல நிறைய எலுமிச்சை பழம் இல்லை எலுமிச்சை மாலையா உங்களுக்கு பிரசாதமா கிடைக்குது அப்படின்னா வீணாயிடும். ஸோ அந்த மாதிரி வீணாகாம இருக்கிறதுக்காக அதை நம்ம ஜூஸ் போட்டு குடிச்சிடலாம். ஆனா அந்த ஜூஸ் போட்டு குடிக்கும் பொழுதுமே சர்க்கரை போட்டு குடிக்கணுமே தவிர உப்பு போட்டு குடிக்கக்கூடாது. அதே மாதிரி சிலர் அந்த லெமனை சுத்தி போடுறது கண் திருஷ்டி கழிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரியும் பண்ணக்கூடாது. லெமன் மாலை காஞ்சிச்சு அப்படின்னா கால்படாத இடத்துல ஆத்து தண்ணிலேயோ இல்லை வீட்டு பக்கத்துல நீர்நிலைகள் எங்க இருக்கோ அங்க கொண்டு போய் நம்ம விடணும். தெரியாம இது வரைக்கும் பண்ணிருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஒரு விஷயம் தெரியாத வரைக்கும் ஓகே, தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம மாத்திக்கிறது ரொம்பவே நல்லது. நல்லதே நினைக்கலாம், நல்லதே நடக்கும். நன்றி.